கேலிகளை கேலி செய்த நிஜ ஹீரோ ஆர்னால்டு மற்றவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்க்கையில் வெற்றியடைந்துள்ளார். அவர் வெற்றியடைய முன்னர் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நிறைய பேர் அவர் பற்றி விமர்சனங்கள் முன்வைத்தனர். ஆனால் அவர் அதை கண்டு கொள்ளாமல் வெற்றியடைந்து காட்டியுள்ளார். அவர் கூறும் சில விடயங்கள், என்னோட பதினைந்தாவது வயசுல நான் அமெரிக்கால குடியேற போறதா சொன்னேன். எல்லோரும் சிரிச்சாங்க. ஆனா நான் அமெரிக்கால குடியேறினேன். என்னோட பதினெட்டுவது வயசுல நான் உலக ஆணழகன் ஆக போறதா சொன்னேன். எல்லோரும் சிரிச்சாங்க. நான் பல முறை அந்த டைட்டிலை வென்றேன். அதற்கப்புறம் ஃபோர் நான் சினிமால பெரிய ஹீரோவா ஆக போறேன்னு சொன்னேன். எல்லாரும் சிரிச்சாங்க. நான் ஹாலிவுட்ல ஹீரோவா ஆனேன். சினிமால பெரிய வீழ்ச்சி வந்தபோது இவன் இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க. நான் மீண்டும் மீண்டு வந்தேன். என்னோட ஐம்பது வயசுல நான் கலிபோர்னியா கவர்னர் ஆக போறதா சொன்னேன். எல்லோரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க. நான் கவர்னர் ஆனேன். இப்ப என்ன பார்த்து சிரிச்சவங்களை நான் திரும்பி பார்த்து சிரிக்கிறேன். அவங்களெல்லாம் அதே இடத்துல தான் இருக்கிறாங்க. தன்னம்பிக்கையாலும் என்னோட கடின உழைப்பாலையும் நான் நினைச்சதெல்லாம் சாதிக்க முடிஞ்சது. எதையுமே சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க சுத்தி இருக்கிறவங்க கேலியை பொருட்படுத்தக்கூடாது. அது அவர்களின் வியாதி. நம்மை பற்றியும் தன்னம்பிக்கையின் ஆற்றலை பற்றியும் அவர்களுக்கு எதுவும் தெரியாது.